Hi everybody. விஜய்க்கும் விஜய் ரசிகர்களுக்கும் ஆப்பு வைத்த தயாரிப்பாளர் சங்கம். அது மட்டும் இல்லைங்க, அவார்டை திருடிய விஜய். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போக முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இப்போ ரொம்பவும் மோசமா போயிட்டாங்க விஜய் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா, விஜயோடைய படத்துடைய வசூலை வேற யாரும் தாண்டக்கூடாதான். அவர் எங்கேயா வசூல் எடுத்தாரு? எல்லாம் வடை தானங்க. வடையை தாண்டக்கூடாதுன்னு ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? அதனால எவ்வளோ நஷ்டம் தெரியுங்களா? நம்ம தமிழ் சினிமாவே கெடுக்குறீங்க. தமிழ் சினிமாவை குழி தோண்டி புதைக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் அவர்கள் ஒரு ரசிகர்களை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா என்னங்க நீங்க? இப்ப நாங்க எப்படிங்க இருந்தோம்? எங்களை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வச்சிடல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்.
ராணுவ கண்ட்ரோலா? ராணுவ கண்ட்ரோல், உங்க ராணுவ கண்ட்ரோல்ல மண்ணள்ளி போட ஒரு பையன் உன் பேச்சை மதிக்கிறானா சொல்லு? அஹ் நீ எல்லாம் வந்து சிஎம்மா வந்து மக்கள் உன் பேச்சை எவன் மதிக்க போறான்? சரி, அதெல்லாம் வர காலத்துல பாத்துக்கோ. இப்போ என்ன ஆச்சுனாக்கா, தயாரிப்பாளர் சங்கம் அது ரெடியா இப்போ இணைச்சிருக்கு பாருங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போல நெகட்டிவ் விமர்சனம் பரப்புவங்க மேல சட்டப்படி, இந்த லாஸ்ட் பாயிண்ட், சட்டப்படி அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இது விஜய்க்கும் விஜய் ரசிகர்களுக்கும் சரியான ஆப்பு. ஆமாங்க, இது போல நிறைய நடந்துட்டு முன்னாடி இருந்து நம்ம எஸ்சிஎஸ்சி இப்படிதான் பண்ணிட்டு இருக்காராம். இது நான் சொல்லுங்க, அந்த மூணு பேர் உட்காந்து பேசுவாங்களே அந்த பிஸ்மி குரூப், அவங்க தான் சொல்றாங்க. என்னன்னா, இவர் என்ன பண்ணுவாராம், விஜயோட கொஞ்சம் நல்லா நடிக்கிறவங்க வந்துட்டா அவரை போய் அவருடைய ஆட்கள் போவாங்களாம், எஸ்ஏசி ஆட்கள். அப்போ என்ன பண்ணுவாங்களாம், அவரை கூப்பிட்டு படம் நடிக்க வாங்கன்னு சொல்லி வச்சு செஞ்சிருவாங்களாம். மாற்றவங்கள வச்சு செஞ்சிருவாங்களாம், சிலவங்க தப்பிச்சிருவாங்களாம். அது மாரி அது மட்டும் இல்லைங்க, அப்படியே தப்பிச்சு போனாலும் விட மாட்டாங்களாம். தேட்டர்ல படம், அந்த நடிகருடைய படம் வரக்குள்ள ஒரு ஐம்பது பேர் கூட்டமா போயிட்டு படம் பார்க்க விட மாட்டாங்களாம். இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்ப சமூக வலைத்தளம் கிடையாது. அதனால அது மட்டும் இல்ல, நிறைய இவங்க தில்லாலங்கடி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது விஜய பீட் பண்ற போல யாரா நடிக்க வந்துட்டாங்கன்னா, விஜய்க்கு நடிக்க வந்தா ஏங்க அவங்க பீட் பண்ண போறாங்க? இதுதானே மெயின். அதாவது விஜய் சொல்றாரு உச்சம்னு, என்னத்துல உச்சம்? எனக்கு உண்மையிலுமே அதுல வந்து கன்ஃபியூஷனாவே இருக்கு. நண்பர்களே நீங்களே சொல்லுங்க, ஏதாவது அவர் ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் படம் ஏதாவது பண்ணியிருக்காரா? ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட், அதுதாங்க உச்சம். சினிமாவின் உச்சம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஹிட். சரி, அதெல்லாம் விடுங்க. ஸ்டேட் அவார்டு ஏதாவது ஒண்ணு வாங்கியிருக்காரா? நேஷனல் அவார்டு விடுங்க, ஸ்டேட் அவார்டு ஏதாவது வாங்கியிருக்காங்களா? ஒரு வாங்கின அவார்டு எல்லாம் காசு கொடுத்து வாங்கினார், எல்லாம் கோல்டு காயின் கொடுத்து வடை சுட விட்டாரு. இதுக்கெல்லாம் போய் உச்சம்னு எவனா சொன்னா சிரிக்க மாட்டாங்களா சொல்லுங்க? அது மட்டும் இல்லைங்க, நேஷனல் அவார்டு வாங்கின கர்நாடக நடிகர் அவர் ஏதோ ஒரு சஞ்சய் ஆர் ஏதோ விஜய் அவர் பேரு. அந்த அவருடைய அவார்டை இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த கூகுள்ல போய் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும், விஜய் அவார்ட்ஸ்ன்னு போட்டாக்கா அது விஜயோட போட்டோ போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த பேரு ஒரே பேரா இருக்கிறதுனால விஜய் என்ற பேரை அது அவருடைய போட்டோ தூக்கிட்டு விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா அவருடைய போட்டோ போட்டிருக்காரு. இணைக்கிறேன் பாருங்க, பாருங்க, இதை இணைச்சிருங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கன்னடா பிலிம்ல ஒரு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. அவரு சஞ்சய் ஆர் ஏதோ விஜய்ன்னு நினைக்கிறேன். அது விஜய்னு பேர் வர்றதுனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க அதை பாருங்க, விஜயோட போட்டோ போட்டிருக்காரு பாருங்க விஜய் அவர்கள். இந்த அவார்டை திருடி இவர் வாங்கினதா போல. என்னங்க இது மோசடி, என்னங்க இது? இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டீங்களா மக்களே? இந்த மாரி ஒரு ஃபோர்ஜரி மனுஷனை எப்படி நீங்க மக்கள் ஏத்துக்க போறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லைங்க, முன்னாடி சரவணன், நடிகர் சரவணனுடைய பட்டத்தை தான் திருடினாங்க இளைய தளபதினு. அதுக்கப்புறம் தலைவருடைய சூப்பர் ஸ்டார் பட்டத்தை திருட பார்த்தாங்க. அங்க அடிச்சு விரட்டி விட்டோமா இல்லையா? மக்கள் எல்லாம் சேர்ந்து விரட்டி விட்டாங்களா இல்லையா? ஆஹ் அதுதான். அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் சரி தலைவருடைய படத்துடைய டைட்டில திருடினாரு, சரி போகட்டும்னு சொல்லிட்டு தலைவரே விட்டாரு. சரி போனா போது பொழைச்சு போட்டோம் தளபதினு சொல்லிட்டு வச்சுட்டு போட்டோம் அப்படின்னு. எது எப்படியோ இதெல்லாம் தில்லாலங்கடி வேலை இவ்வளவு பண்ணிக்கிட்டு வர்றீங்க. இது மட்டும் இல்லைங்க, கட்சி உறுப்பினர் சேர்க்கையிலே தில்லாலங்கடி. ஆஹ் இதெல்லாம் எப்படி எப்பங்க திருந்த போறீங்க? நான் விஜய் தப்பா எதுவும் பேசல. ஏன் இந்த மாதிரி தப்பு தப்பா செய்யறீங்க? அதுதான் நாங்க உண்மையை கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்கிறோம். இதெல்லாம் எதுக்கு பண்றீங்க, ஏன் அப்படின்னு தான் கேக்குறேன். அதாவது நீங்க உண்மையா நடிங்க, நல்லா நடிச்சீங்கன்னா மக்கள் உங்களை கொண்டாடுவாங்க. ஏன் கவர்மெண்டே உங்களுக்கு அவார்டு கொடுக்கும். அதனால நீங்க இது போல மத்தவங்க பட்டத்தையும் மத்தவங்க அவார்டையும் திருடுறது நியாயமா மக்களே? நீங்களே சொல்லுங்க. இப்போ தயாரிப்பாளர் சங்கம் அதிரடியா வந்து ஆப்பு அடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதிகமா சமூக வலைதளங்களையும் சரி, யூடியூப்ல சேனல்ல அந்த ரிவ்யூ சொல்லக்குள்ளையும் சரி, தனி மனித தாக்குதல் நேரடியாவே அட்டாக் பண்ணாது. அதாவது படத்தை பத்தி பேசுறது கிடையாது, அந்த நடிகரை பத்தியோ இல்ல அந்த இயக்குனரை பத்தியோ இல்ல இசையமைப்பாளரை பத்தியோ நேரடியா அட்டாக் பண்ணாது. படம் பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கு, இல்லைன்னா இல்ல, சரி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். எதுக்கு இவ்வளவு தரம் தாழ்ந்த விமர்சனம்? இதெல்லாம் வந்து விஜய் ரசிகர்கள் திருந்தணும். அதாவது படம்னா அவங்களும் சம்பாதிக்கணும் தான் எடுக்கிறாங்க. யாரையும் வந்து துன்புறுத்தணும் இல்ல படம் நல்லா இருக்க கூடாது அப்படின்னு யாரும் எடுக்கலையே. அவங்க படம் நல்லா இருக்கணும், மக்கள் விரும்பணும் அப்படின்னு போராடி தான் எடுக்கிறாங்க. அதை நல்லா யோசனை பண்ணணும். இப்ப உதாரணத்துக்கு vettaiyan படம் என்னங்க குறை? ஏன் நீங்க வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புறீங்க? ஏன் என்ன சொல்லுங்க, அந்த படத்துல என்ன குறை சொல்லுங்க? கண்டென்ட் இல்லையா? அழகான கதைங்க. நீங்க படிப்பு சம்பந்தப்பட்ட கதை இருக்கு, அதுல பாட்டு இல்லையா? இந்த பாட்டு கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா முக்கி முக்கி எழுபத்தி ரெண்டு மில்லியனை தாண்டி இருக்கு நம்ம விஜயோட பாட்டு. ஆனா ஒரே மாசத்துல பாத்தீங்கன்னா அவர் அடிச்சு தும்சம் பண்ணி நூறுக்கு மேல போயிட்டார், நூறு மில்லியனுக்கு மேல. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இது போல இதைத்தான் வச்சு கம்பு சுத்தின்னு இருந்தீங்க, இப்ப அதுக்கும் ஆப்பு வச்சுட்டாரு தலைவர். எது எப்படியோ பாடுவீங்க, சரி பா ஆடுறீங்க, ஓகே.
அதுதான் உங்களுக்கு திறமை. நடிக்க வருமானா அது பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏதோ சமாளிச்சு ஓடிட்டு இருக்கீங்க, ஓட்டிட்டு இருங்க. அதை விட்டுட்டு நான் தான் உச்சம் அப்படின்னு சொல்றதுல எந்த வகையில நியாயம் சொல்லுங்க? உச்சத்துக்கு மீனிங் என்ன அப்படின்றத போய் அதிகாரத்திலயோ இல்ல டிக்ஷனரிலயோ தேடி பாருங்க. உங்களுக்கு உச்சம்னா என்னன்னு உங்களுக்கு புரியும். ஏதோ புரியாத பேசிட்டீங்கன்னு நினைக்கிறேன் உச்சத்துல இருக்கிறேன்னு. ஓகேங்களா? சரி, ஓகே. விஜய் அவர்கள் எதெல்லாம் உச்சத்துல இருக்காரு அப்படின்றத உங்க மனசாட்சி பிரகாரம் நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட், சினிமாவுல உச்சம் இண்டஸ்ட்ரியல் ஹிட், அது ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் கொடுத்துருக்காங்களா? இப்போ விஜய் ரசிகர்கள் இப்படி எல்லாம் பேசுறாங்களே, மத்த படங்களை வந்து ரொம்ப குறை சொல்லி கிரெஞ்சு அப்படி இப்படின்னு சொல்றாங்களே, பிளாப்பு டிசாஸ்டர் அப்படின்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் வந்து விஜய்க்கு தாங்க பொருந்தும். விஜய் இல்லாத பிளாப்பா, விஜய்க்கு இல்லாத டிசார்டரா? இப்ப கண்டினியூவா பாத்தீங்கன்னா எல்லாம் பிளாப் மூவி தான், எல்லாம் டிசார்டர் தான் நம்ம விஜய் அவர்கள். இதான உண்மை. கிரெஞ்ச் பாத்தீங்கன்னா எல்லாம் அவருடைய நடிப்பு எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அப்பட்டமா தெரியும். நீங்க போய் பாருங்க, இந்த சமூக வலைதளங்கள்லாம் அப்படியே அந்த சீன் எல்லாம் பரவிட்டு இருக்கு, போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். அப்படி ஒரு கிரிஞ்ச் பண்ற ஒரு நடிகருடைய ரசிகர்கள் நீங்க மத்த நடிகரை பத்தி எப்படி பேசலாம்? அதாவது நமக்கு பின்னாடி என்ன, முதுகு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத பாருங்க, அதுக்கப்புறம் மத்தவங்களை பத்தி பேசலாம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நான் யாரையும் கொச்சப்படுத்தணும் அப்படின்லாம் யாரையும் துன்புறுத்தணும் அப்படின்லாம் இல்ல, உண்மைய புரிஞ்சுக்கணும். இதான் உண்மை நிலவரம். இதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல விஜய் அவர்கள் இது இதுல உச்சம் அப்படின்னாக்கா நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.